அஞ்சு, அஞ்சு, அம்மா, வீட்ல எல்லாரும் எங்க போயிருக்காங்க?
எல்லாரும் வெளியில போயிருக்காங்க ஐயா.
வெளில போயிருக்காங்களா? எங்க?
சின்னம்மாக்கு உடம்பு சரியில்லை, அதான் டாக்டர்கிட்ட கூட்டிட்டு போயிருக்காங்க.
சின்னம்மாவுக்கு என்னாச்சு?
கவலைப்படுற மாதிரி ஒண்ணும் இல்லைங்க.
எந்த டாக்டர் கிட்ட கூப்பிட்டு போயிருக்கான்னு தெரியுமா?
டாக்டர்கிட்ட கூட்டிட்டு போறதா சொன்னாங்க, ஆனா டாக்டரோட பேரு தெரியாதுங்க.
அப்பா, இது எப்படி இருக்குன்னு பாருங்க. இன்னும் கொஞ்சம்.
இன்னும் கொஞ்சம் போட்டுங்க. அவனுக்கு போடுமா?
அஜய்
ம், உட்காரு உட்காரு.
குடு, உட்காருமா.
நான் உங்க எல்லாருக்கிட்டையும் கொஞ்சம் பேசணும். நீங்க எல்லாரும் என்னோட ஹெல்த்தை பத்தி ரொம்ப கவலைப்படுறீங்கன்னு எனக்கு தெரியும். பட் அஞ்சலியோட ஹெல்த் நாளுக்கு நாளாக மோசமாயிட்டே போகுது. அதை பார்க்கும்போது எனக்கு எவ்வளோ வேதனை இருக்குன்னு உங்களுக்கு தெரியல. நீங்க என்கிட்ட ஏதோ மறைக்கிறீங்க, உண்மை என்னன்னு சொல்ல மாட்டேங்கிறீங்க. இது வரைக்கும் அஞ்சலி நான் வேற டாக்டர் கிட்ட கூப்பிட்டு போனதே இல்லை, ஒரு மெடிக்கல் ரிப்போர்ட் கூட பார்த்ததில்ல. அவ ஹெல்த்தை பத்தி தெரிஞ்சுக்க எனக்கு உரிமை இல்லையா?
அஞ்சலி ஹெல்த் பத்தி நீ கவலைப்படாத. இன்ஃபேக்ட் முன்ன விட இப்போ எவ்வளவோ பெட்டரா இருக்கா.
சரி, அப்ப மெடிக்கல் ரிப்போர்ட்டை நான் பார்க்கலாமா?
ஓகே, இன்னும் 2 நாள் ரிப்போர்ட் உன் கையில் இருக்கும்.
நோ, நாளைக்கு காலைல மெடிக்கல் ரிப்போர்ட் என் கையில் இருக்கணும். இல்லை அஞ்சலியை வேற டாக்டர் கிட்ட கூட்டிட்டு போவேன்.
அஞ்சு, ஏ என்னாச்சு உனக்கு?
ஒன்றும் இல்லை,
ஏ ஏன் ஒரு மாதிரியா இருக்க?
ஒன்றும் இல்லை, நான் நல்லா தான் இருக்கேன். நீ தூங்கு.
ம், அப்பாவை கூப்பிட்டுமா?
இல்லை, அப்பாவை டிஸ்டர்ப் பண்ண வேண்டாம். I'm all right.
நிஜமா?
நிஜமா.
ஓகே வா தூங்கு. ம் ம்
அஜய், அஜய்,
ம்.
என் உடம்புக்கு ஒண்ணுமே இல்லை. I'm perfectly all right. இப்போ இல்லை, எப்பவுமே நான் உன்னை நெருங்கணுங்கிறதுக்காக தான் அப்படி நடிச்சேன்.
உண்மையாவா? பைத்தியம், என்கிட்ட வரதுக்கா ஏன் நடிக்கணும்? சரி தூங்கு. Good night.
இன்னும் எவ்வளோ நேரம் ஆகும்?
இதோ ஆயிடுச்சு, வா. இங்க நீ ஒரு கையெழுத்து போடு. ம்,
என்னங்க PR ராவ்னு போட்டிருக்கு?
என்னை எதுவுமே கேட்காத, ஏதோ ஒரு ராவ் சைன் போடு. ம், அஞ்சலியோட மெடிக்கல் ரிப்போர்ட்.
ஓகே. ஓகே, இந்த ரிப்போர்ட்ல பயப்படுற மாதிரி ஒன்றுமே இல்லை. Thank God.
நான் தான் சொன்னேனே.
அஞ்சலி, நீ சாப்பிடல? அப்பா, ஆஃபீஸ் டைம் ஆச்சு, நான் கிளம்புறேன்.
அந்த ரிப்போர்ட்டை நான் ஃபைல் பண்றேன்.
கவலைப்படாதீங்கப்பா, நான் பார்த்துக்கிறேன். ஓகே, பாய்மா. பாய் அஞ்சலி.
பாய்.
அஜய், பிரேக்ஃபாஸ்ட்.
நான் ஆஃபீஸில் சாப்பிட்டுக்கிறேன்ப்பா. See you. Okay அஞ்சலி, ஆஃபீஸ்க்கு போயிட்டு வரேன். பாய்ப்பா. பாய்மா.
பாய்.
என்னம்மா என்னம்மா என்னாச்சு? ஐயோ, என்னாச்சுமா?
தெரியலம்மா, வயிறு ரொம்ப வலிக்குது.
எந்த Doctor?
டாக்டரை கூப்பிடுங்க. Sujatha Krishnan, 44466.
Hello doctor, good morning. நான் அஜய் பேசுகிறேன்.
சொல்லு அஜய்.
என் ஒய்ஃபோட மெடிக்கல் ரிப்போர்ட்ஸ் உங்ககிட்ட வெரிஃபை பண்ணோம்.
ஓகே, அவங்களோட டாக்டர் யாரு?
Doctor PR Rao.
PR Rao. Okay okay, நீ உடனே இங்க வா, நான் ஃப்ரீயா தான் இருக்கேன்.
ஓகே டாக்டர், இப்போவே வரேன். Thank you. அம்மா, அஞ்சலி, வீட்டில் யாரும் இல்லை?
சின்னம்மாவுக்கு வயிற்று வலி, ஐயாவும் அம்மாவும் ஆஸ்பத்திரி கூட்டிட்டு போயிருக்காங்க.
எந்த ஹாஸ்பிட்டல்?
தெரியலீங்க.
Doctor Sujatha Krishnan? Doctor PR Rao இல்ல?
ஆமா, டாக்டர் சுஜாதா கிருஷ்ணனுக்கு தான் ஐயா போன் பண்ணாரு.
Kalpana nursing home.
Hello, doctor Sujatha Krishnan please.
அவங்க கொஞ்சம் பிஸியா இருக்காங்க.
ஓகே, உங்கள் அட்ரஸ் எதாவது கொடுங்களேன் ப்ளீஸ். நான் உங்ககிட்ட கொஞ்சம் பேசணும்.
Sure, number 10 Charing Cross.
Number 10. Okay, thank you.
இதை கொண்டு போய் பெரிய டாக்டர்கிட்ட கொடுத்துடு.
சரி madam.
Doctor Sujatha Krishnan, good evening.
Yes, please come in.
கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி அஞ்சலியும் என் பேரண்ட்ஸ் வந்தாங்களா?
ஆமா, இப்பதான் போறாங்க.
அஞ்சலிக்கு என்ன
ஒண்ணும் இல்ல, அஜீரணம் தான். மசக்கையில ஏதாவது சாப்பிட்டுருப்பா.
மசுக்கையா?
முதல் குழந்தை இல்லையா, கர்ப்ப காலத்துல இந்த மாதிரி சின்ன சின்ன விஷயம் இருக்கதான் செய்யும். அடுத்த 3 மாசத்துல.
அஞ்சலி கர்ப்பமா?